Seller sold 5 kg of mangoes at a profit of rupees 15 rupees per kg and 3 kg of apples at a loss of rupees 30 per kg. Find whether it is a profit or loss. நம்ம ஒரு கணக்கு சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கொஸ்டினை நல்லா முழுமையாக புரிஞ்சுக்கணும், ஓகேவா? அப்பதான் வந்து நம்ம கரெக்டாக சால்வ் பண்ண முடியும். பாருங்க, ஒரு பழ வியாபாரி இருக்காரு. பழ வியாபாரி என்ன பண்றாரு? ஒரு கேஜிக்கு 15 ரூபாய் லாபம் வச்சு 5 கிலோ மாம்பழம் வந்து விற்கிறாரு. ஒரு கிலோக்கு எவ்வளவு லாபம் வச்சு விற்கிறாரு?
15.
15 ரூபா லாபம் வச்சு 5 கிலோ மாம்பழம் விற்கிறாரு. அதுக்கப்புறம் பாருங்க, ஆப்பிள் எப்படி சேல்ஸ் பண்றாருன்னா, ஒரு கிலோவுக்கு 30 ரூபா வச்சு 3 கிலோ ஆப்பிள் வந்து நஷ்டத்துக்கு விற்கிறாரு. ஒரு கிலோவுக்கு எவ்வளவு நஷ்டம் வச்சு விற்கிறாரு? 30 ரூபா. 30 ரூபா நஷ்டம் வச்சு எத்தனை கிலோ விற்கிறாரு? 3 கிலோ விற்கிறாரு. நம்ம கிட்ட இப்ப கொஸ்டின் என்ன கேட்டுருக்காங்கன்னா, இது லாபமா நஷ்டமா அப்படின்னு கேட்டுருக்காங்க. லாபம் அல்லது நஷ்டமான்னு கேட்டுக்கிறாங்க. எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தலாம். இப்ப அப்படி கவனிங்க, இதை எப்படி சால்வ் பண்றதுன்னா சொல்யூஷன். இப்போ வந்து நம்ம எப்படி இந்த கணக்கை சால்வ் பண்ணோம்னா, ஃபர்ஸ்ட் ஒரு கிலோவுக்கு எவ்வளவு லாபம்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, ஒரு கிலோக்கு எவ்வளவு லாபம் ஃபர்ஸ்ட் மேங்கோஸ்ல 15 ரூபாய்.
15 ரூபா.
அப்போ 5 கிலோ எவ்வளவு லாபம் வருதுன்னு பார்க்கணும். ஓகேவா? பார்த்தலாமா? இப்போ வந்து profit of 1 kg mangoes. 1 kg எவ்வளோப்பா ப்ராஃபிட்டு?
15 ரூபா.
15 ரூபாய். 15 ரூபாய். இப்போ வந்து நம்ம ஒரு கிலோக்கு எவ்வளவு லாபம் தெரியும் நமக்கு? எவ்வளோ? 15 ரூபாய். அப்ப 5 கிலோவுக்கு எவ்வளவு லாபம்? அப்ப 5 கிலோக்கு எப்படி லாபம் வந்து கண்டுபிடிக்குது? 5 into 15. ஓகேவா? அப்ப என்ன பண்றோம்? Profit of 5 kg mangoes சொல்லிட்டு எப்படி பண்ணோம்? 5 into 15. 5 into 15 வருது. எவ்வளவு நம்மளுக்கு லாபம் கிடைக்குது? ஆப்பிள் வந்து 75 ருபீஸ் கிடைக்கும். ஓகேவா? எவ்வளவு கிடைக்குது? 75 ருபீஸ். நம்மளுக்கு வந்து மேங்கோஸ் வித்து லாபம் எவ்வளவு கிடைக்குது? 75 ருபீஸ். இப்போ நம்ம லாஸ் பார்த்தலாமா? ஆப்பிள்ல எவ்வளவு லாஸ் கிடைக்குதுன்னு பார்த்தலாமா? ஓகே, இதே மெத்தட் தான். Loss of 1 kg Apples equal to 1 kg எவ்வளோ லாஸ் பண்ணி வந்துருக்காரு? 30 rupees. எவ்வளோ ருபீஸ்? 30 ருபீஸ். இப்போ மொத்தம் எவ்வளோ நஷ்டத்துக்கு வித்துக்கிறாரு அவரு? மொத்தம் எத்தனை கிலோ வித்துக்கிறாரு நஷ்டத்துக்கு? 3 கிலோ. அப்போ எப்படி கண்டுபிடிக்கலாம்? 3 into 30, 3 into 30. இப்போ மொத்தம் எவ்வளோ நஷ்டமாயிருக்கு?
90.
ருபீஸ் 90. இப்போ அந்த பழ விலைக்கு லாபம் கிடைச்சதா நஷ்டம் கிடைச்சதாப்பா? நஷ்டம். ஓகேவா? ஏன்னா நஷ்ட தொகை தான் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு. ஓகேவா? இப்போ நஷ்டம் எப்படி கண்டுபிடிக்கிறது? Loss equal to loss minus profit போட்டால் நம்மளுக்கு வந்து லாஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு கிடைச்சிரும். ஓகேவா? இப்போ லாஸ் ஈக்குவல் டு லாஸ் எவ்வளோ நம்மளுக்கு? 90.
90.
90 மைனஸ் ப்ராஃபிட் எவ்வளோ?
75.
இப்போ லாஸ் எவ்வளோ கிடைக்குது நம்மளுக்கு? ருபீஸ்
15.
லாஸ் எவ்வளோ கிடைக்குது? ருபீஸ் 15.